எடுத்துட்டியாடா அது? உங்க பேச
Hello guys, இப்போ நம்ம ஜித்தா ரீச் பண்ணியாச்சு. சிட்டிக்குள்ளே போயிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்கும், ரொம்ப த்ரில்லாக இருக்கும். டிரைவிங்லாம் வேற லெவலில் இருக்கும். இப்போ பாருங்க, எங்கள் அஸ்வினோட ஃபுல் ஃபோக்கஸையும் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கணும். ஓகே, நல்லா ஃபன்னாக இருக்கும், நிஜமே ஃபன்னாக இருக்கும். நீங்கள் வேணால் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஓட்டு.
போடு.
எழுபதுங்க. எழுபதா?
இல்லை, அது அந்த லைன்ரா.
அது அந்த லைனுக்குடா. ஓ ஆ, அவன் கட்டெடுத்து ரைட்டு போற லைனுக்குடா அது.
ம் ஜித்தா சிட்டிக்குள்ளே எப்போவுமே கரெக்டான ஸ்பீடில் போங்க.
ஐயோ
ஏன்னா கேமரா பட்டு பட்டு பட்டுன்னு அடிக்கும்.
இப்ப கெட்ட வார்த்தை பேசி அது யூடியூப்ல பரவி
அதெல்லாம் பீப் விட்டுறோம் மச்சான். நீ என்ன வார்த்தை பேசினாலும் இங்கே ரெக்கார்ட் ஆகாது. ஏன்னா ரெக்கார்டு வரும்ல எங்களுக்கு. நான் வந்து முத வீடியோல நான் சொல்லியிருக்கேன், அஸ்வின் வந்துட்டு தமிழ்ல சூப்பரா பேசுவான் அப்படின்ட்டு. அதெல்லாம் ப்ரூவ் பண்ணணும்ல.
முட்டிக்கானுங்க ரெண்டு பேரும் போங்க.
ஆமா, அவ்வளோதானே. இனிமே நீ சொன்னா முடிஞ்சுல.
சொல்லுவோம். நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
ஸ்ட்ரைட்டானே போயிட்டு இருக்கிறோம்.
ஆ, கரெக்டாக தான் போறோம்.
கரெக்டா ஹோட்டல் போனா சரிதான்.
டேய், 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 ஏன்டா எனக்கும் பசிக்குதுடா.
வயிறு பசிக்குது ஐயா.
ஏன்டா ஏன்டா உனக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு தலையெல்லாம்.
எனக்கு கிச்சா வருது ஐயா, லைட்டா தலைவலிக்குது ஐயா. மேபி பசி தலைவலியா இருக்கும்.
ஆ அதான் கடவுளே காப்பாத்து, சிட்டிக்குள்ள ஓட்டிட்டு இருக்கோம்.
கடவுளே அஜித்து.
கடவுளே
அஜித் வேற ரொம்ப மிஸ் பண்றோம்டா. அவன் பெருசாலாம் நம்ம கூட வந்ததே இல்ல.
இங்க ஷார்ட்கட் காமிக்குது, அது சிக்னல் போகாம போறதுக்கு.
ஏ இல்ல மச்சான், அவர் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாரு தெரியுமா?
அஸ்வினு அஸ்வினு
இல்ல, அது ரெண்டே ரெண்டு வாட்டி தான் நான் ஆ சொல்லு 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 இரு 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 சொல்றேன்.
ஆமா, ஒரு தடவை ஒரு தடவை யாம்பு
இங்க ஒரு ஷார்ட்கட் ஒன்று காமிக்குது, அது சிக்னல் போகாம ஏத்துறது, லைட்டா லெஃப்ட் எடுத்து போற மாதிரி. என்ன சொன்ன? லெஃப்ட் எடுத்துக்கோ. அது என்ன கார் பார்த்தா நீட்டா போகுது, பாம்பு வால் மாதிரி.
இதுவா
இப்படி அதுக்கு முன்ன இதுக்கு முன்ன போறது அது ஒரு லென்த்தா இருக்குது,
டார்ச்சா
அதுவா அது கீலிடா, நல்லா இருக்காதுடா.
நல்லா இருக்கா?
ஆ சைனா வண்டிடா. இது சொல்லியே நினைச்சேன்.
அதான் போதும், அதான் போதும்.
இது மஸ்டாங்கு, இது மசில் காரு.
மஸ்டாங்க அது பாசடி பார்ப்போம்.
அப்புறம் டாட்ஜின என்ன பாஸ் அடிக்கிறதா அவன் வச்சு அவன்கிட்ட எல்லாம் வச்ச கூடாது தம்பி.
வேற யாரையும் குத்துவானா மச்சான்?
சரி நீ வேணா பா அடிச்சு பாரு. எங்கடா வர்றீங்க? நான் தான்டா தப்பு.
பொறுமை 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 தம்பி பொறுமை, இந்த ரோடு சரியில்லை.
சத்தம் சத்தம்
அவன் பாக்குறா இது என்னதான் நம்ம தான் தப்பு பண்ணாலும் அவன் பார்க்க கூடாது. டேய் ரீசன் கூடுறா. இது என்னடா தனியா போயிட்டு இருக்கு?
சிவா ரூட்டை சொல்லு, முன்னாடி உட்காந்துக்கிட்டு.
ஏ எப்படி ரீசெட்
இந்த வண்டி தான்டா நான் கேட்டேன் நம்ம எடுக்கலாமான்னு. ஸ்டாரியா அது பாரு.
இதுவா லென்த்தா இருக்கு அதுவா?
ஆஹ் நல்லா இருக்கும், ஸ்பேசஸா இருக்கும்.
ஆனா ஆளுங்க வேணாண்ணா,
ஆஹ் படுத்து கூட போலாம் சூப்பரா.
ரைட்டு ரைட்டு ரைட்டு.
ஆறு பேர் ஏழு பேர் இருந்தா கரெக்டா இருக்கும்.
ஆஹ் இல்லடா ஆறு பேர் போதும்டா. ஆறு பேருக்கே சூப்பரா இருக்கும்டா வண்டி.
ஆனா ரேட் அதிகமா சொல்றாங்க.
ஏய் மச்சான் பார்த்து போடா டேய்.
அவ்வளோலாம் இல்ல.
என்ன கண்ணை மூட்டு வந்து இது பேசினு வரான்.
அவன்
பாத்தியா லெஃப்ட்ல பாத்தியா சிக்னல் டிராஃபிக்.
சரியான டிராஃபிக்.
வா, இன்னைக்கு கூட போறவங்க தொல்லை தாங்க முடியலையே. எங்கடா போறாங்க இவங்கெல்லாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்?
இன்னும் எவ்வளவு? ஒன் பாயிண்ட் த்ரீ தானா? போடு வந்துட்டோம். பா பசி அடங்கும்.
டென் டென் ஃபைவ் தான், டென் ஃபைவ் தான் ஆகுது. இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல போயிடலாம்.
அதெல்லாம் போயிடலாம். டென்
ஒன் ஹவருக்குள்ள சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியுமா?
நான் சொல்லி அவன்கிட்ட ரெடி டு ஈட் என்ன இருக்குன்னு கேளு, அது ஆர்டர் பண்ணு. வேற எதுவுமே தயவு செஞ்சு ஆர்டர் பண்ணு.
இது என்ன இது
என்ன இருக்கும் எவ்வளவா இருந்தாலும் சரி.
மச்சி, இந்த பக்கம் வந்துருங்க ஆல்ரெடி.
அப்படியா?
இந்த இது
நம்ம வந்திருக்கோமா? இது யாம்பு மாதிரி தெரியுது.
இல்ல
யாம்பு இல்ல.
ஐயோ டே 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 சாரிடா, நான் போறேன். டைம் இல்ல. எவ்வளோடா ஸ்பீட்? என்னடா சிக்ஸ்டி?
ஓகே நண்பர்களே, இப்போ என்னென்னா ஜித்தாக்கு வந்துட்டோம். வந்துட்டு நைட் ஷோ ஷோ படத்துக்கு போயிட்டு ரூமுக்கு வர இப்போ மணி நாலு ஆயிடுச்சு. ரூமெல்லாம் நல்லா தான் இருக்குது, சூப்பர் ரூமு. நாங்கள் ரெண்டு நாள் கழிச்சு மாதிரி இதே ரூமுக்கு தான் வரோம். அப்பாலாம் போயிட்டு ஒன்று ஒன்றா அப்டேட் பண்ணுறோம். நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு ஜித்தாவிலேருந்து கிளம்பி அல்லா பார்க்கணும். அங்கே போயிட்டு என்னென்ன ஏதுன்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறோம். ஓகே.